ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, இந்த மனித தேகத்தினால் மட்டும்தான் இறைவனை பரம்பொருளை உணர்ந்து அடையக்கூடிய ஆற்றல், அந்த அறிவு விளக்கம் மனித தேகத்துக்கு மட்டும்தான் உண்டு என்ற காரணத்தினால் இந்த மனித தேகம் ஒரு அரிதாக கிடைக்கக்கூடிய ஒரு தேகம் என்று சொல்கிறோம். அதைத்தான் தாயுமான சுவாமிகளும் சொல்கிறார், என்னறிய பிறவிதனில் மானிட பிறவிதான் யாதினும் அரிது அரிதுகான், இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ ஏது வருமோ என்று சொல்கிறார். இந்த பிறவி போச்சுன்னா எப்ப வருமோ என்ன வருமோன்னு தெரியல அப்படின்னு சொல்றார். அப்ப அதனாலதான் வள்ளற் பெருமானுமே சொல்றார் உரைநடை பகுதியில, இந்த மனித தேகம் தான் எடுப்பதற்கு மிகவும் அரிதான தேகம். இதை நம்ம கிடைச்சிருக்கு அப்படின்னா அதை சர்வ ஜாக்கிரதையா பார்த்துக்கிட்டு நம்ம எதற்காக இந்த மனித பிறவியை எடுத்திருக்கிறோமோ அந்த நோக்கத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொல்கிறார்.